ஹைப்பா, பிரைஸ் the Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நேரத்திலும் கூட உங்களோடு கூட பேசும்படியாக தேவன் கொடுத்த இந்த நல்ல தருணத்திற்காக கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறோம். பாருங்க, சில நாட்களாக எங்களுடைய யூடியூப் சேனல் வந்து க்ரோத் ஆகலைங்க. என்னன்னு தெரியல. நிறைய வியூவர்ஸ் இருந்தீங்க, நிறைய கமெண்ட்ஸ்லாம் எங்களுக்கு கொடுத்துருந்தீங்க. பட் இப்போ பார்த்தீங்கன்னா, இது என்ன சின்ன மிஸ்டேக் நாங்கள் பண்ணிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில வீடியோஸை வந்து நாங்கள் டெலீட் பண்ணோம். பழைய வீடியோஸை நாங்கள் டெலீட் பண்ணதுனால எங்களுடைய வியூவர்ஸ் ரொம்ப அப்படியே கம்மி ஆயிட்டாங்க. எவ்வளவுக்கு எவ்வளவு அப்படியே கீழே இறங்கி வந்துருச்சுங்க. அந்த மாதிரி மட்டும் நீங்கள் பண்ணாதீங்க. நாங்கள் செஞ்ச தப்பை நீங்களும் பண்ணாதீங்க. ஏன்னு சொன்னால், டெலீட் பண்ணணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ ரெண்டு வீடியோ மாத்திரம் டெலீட் பண்ணுங்க. இல்லைன்னா நீங்கள் அதை டெலீட் பண்ணாதீங்க. நாங்கள் டெலீட் பண்ணதுனால தான் எங்களுக்கு வியூவர்ஸ் வந்து ரொம்ப கம்மியாயிடுச்சு. இந்த மாதிரி மிஸ்டேக் நீங்கள் பண்ணாதீங்க. ஏன் நாங்கள் இதை சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் செஞ்ச தப்பை நீங்களும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நேரத்திலையும் கூட வேதம் இப்படியா சொல்லுகிறது, உன்னுடைய வலது கரம் செய்கிறது இடது கரத்துக்கு என்ன பண்ணக்கூடாதுங்களா, தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லி. யாருக்காவது நீங்க சின்ன உதவி செய்தாலும் அந்த உதவியானது மற்றவர்களுக்கு போய் என்ன பண்ணக்கூடாது, சொல்லக்கூடாது. உங்களுடைய கரத்திலே பாருங்க, உங்களுடைய வலது கரம் செய்யறது இடது கரத்துக்கு தெரியாதபடி அது என்ன பண்ணணுமா, செய்யணும். அதுக்கு தாங்க தேவன் என்ன பண்ணுவாரா, ஒரு பெரிய பிரதிபலனை உங்களுக்கு கொடுப்பார். அதுல இருந்து தான் நீங்க எந்த ஒரு நீங்க உதவி செய்யும் பொழுது எந்த பிரதிபலனையும் எதிர்பார்க்காமல் மற்றவங்களுக்கு என்ன பண்ணணும், உதவி செய்யணும். இது நான் செஞ்சேன்னா இது எனக்கு கிடைக்கும்னு சொல்லிட்டு மாத்திரம் நீங்க என்ன பண்ணக்கூடாதுங்க, அதுக்குரிய ஒரு பிரதிபலனை எதிர்பார்த்து நீங்க செய்யக்கூடாது. பிரதிபலனை எதிர்பார்க்காதபடி நீங்க மற்றவர்களுக்கு உதவி செய்யும் பொழுது தேவன் அதை பார்த்து கொண்டு இருக்கிற தகப்பனா இருக்கிறார். அந்த உதவி நீங்க செய்யும் பொழுது அவங்க உங்க கரத்துல இருந்து வாங்குறாங்க பாருங்க, அப்போ நீங்க தாங்க அவங்களுக்கு கடவுளா தெரியுறீங்க. ஆமென். அந்த ஒரு காரணத்தினால கடவுள் செஞ்சுட்டு யாருக்கும் சொல்லி காட்டுற கடவுள் அல்ல. அப்போ இந்த வலது கரம் செய்கிறது இடது கரத்துக்கு தெரியாதபடி தேவனோடு கூட நீங்க இணைந்து நீங்க ஒவ்வொரு காரியத்தை செய்யும் பொழுது கர்த்தர் தாமே உங்களை இன்னும் பெருக பண்ணுவாராக, ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.